நாம் பார்க்க போகிறது ஜுங்கா இல்லை ஜுங்கா Kerala lottery bumper இருபத்தி ஒன்பது ஏழு Kerala lottery bumber சேனலை. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஓகேங்களா? ஸோ நாம் இன்றைக்கி முந்நூற்றி அறுபத்தி எட்டு, ஸோ எண்பத்தி மூணு அறுபத்தி எட்டு இந்த கெஸ்ஸிங் தான் வந்து இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்திருக்கு. ஓகேங்களா? நாம் இதுக்கு முன்னாடி நாள் என்ன கொடுத்துருந்தோம், ஸோ என்ன நமக்கு கெஸ்ஸிங் வருது, நம்ம Kerala lottery bumber சேனல் மூலிமா நம்ம என்ன கொடுக்க போகிறோம், என்ன கெஸ்ஸிங்கெல்லாம் நமக்கு தெரியும் அப்படிங்கிறத நாம் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ எழுநூற்றி எண்பது திங்கட்கிழமை. ஸோ நம்ம KL புக்கிங் பண்ணுற நண்பர்கள் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது எழுபத்தேழு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு. ஓகேங்களா? KL மட்டும் புக்கிங் பண்ணிக்கோங்க. நல்லதொரு நண்பர், ஒரு சூப்பரான நம்பர். லாஸ்ட் டைம் மூணு மணி வரைக்கும் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ வின்னிங் அமௌண்ட்டு நாலு பிஎம். ஓகேங்களா? ஸோ சூப்பரான நண்பர். ஸோ அவர்கிட்ட நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நல்லதொரு நண்பர். ஓகேங்களா? சரி, நாம் கொடுக்குற மெத்தேடு ABC மூன்று எண் இரண்டு எண் ஆல் போர்டு. ஸோ இது மட்டும்தான் நாம் வந்து கொடுக்குறோம். ஸோ அதை நம்ம என்ன மாடலில் கொடுக்குறோம், எந்த மாதிரி இதில் கொடுக்குறோம் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ நம்ம கடைசி ரிசல்ட் வச்சு தான் நம்ம எடுப்போம். ஸோ அதே தான் நமக்கு பேட்டர்ன். அந்த பேட்டர்னில் இப்போ கடைசியாக முந்நூற்றி அறுபத்தெட்டு வந்திருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா எப்படி எப்படி கெஸ்ஸிங் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருந்தோம், என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இருபத்தெட்டு ஏழு நம்ம கேரளா லாட்டரி பம்பரில் அக்ஷயா ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? அக்ஷயா ஞாயிற்றுக்கிழமை நான்கு எண் எழுபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு கொடுத்துருந்தோம். ஸோ பிசி வின்னிங் இதுக்கு. ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டுக்கு பிசி வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ இரநூத்தி அறுபத்தெட்டு டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ முந்நூற்றி அறுபத்தி எட்டு நமக்கு வின்னிங். ABC நம்பரே நம்ம வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? எதுவுமே கிடையாது. பல சேனல் இருக்குது, என்ன போடுறான் ஏது போடுறான் ஒரு கருமமும் தெரியல. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பத்து கே இருபது கே பாஞ்சு கே போகுது. அவன் போடுற நம்பரே என்ன, என் சேனல் பத்துன்னு தேடி போடுறானுங்க. ஆனால் வின்னிங் கொடுக்குற எங்களுக்கு மரியாதை இல்லை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ டிக்கெட் போட்டு எல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி அழிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு. ஸோ நான் வீடியோ போட்டதுலேருந்து இது வரைக்கும் நிறைய வின்னிங் தான் வந்திருக்கு. ஸோ தெரியாதீங்க, அதையும் போய் பாருங்கள். அறுபத்தெட்டு நான் வந்து வின்னிங் கொடுத்துருக்கேன்.
பாருங்கள், அறுபத்தி எட்டு வீடியோவில் பாருங்கள், அறுபத்தெட்டும் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு எட்டு வின்னிங்கு, ஒரே நம்பர் ஆல் போர்டில் எட்டுன்னு கொடுக்குறேன், வருது. ஆல் போர்டில் ஆறுன்னு ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதுவும் வருது. ம் ஆல் போர்டில் ஆறுன்னு கொடுத்தா ஆறு வருது. ஆல் போர்டில் ஒன்றுன்னு கொடுத்தா ஒன்று வருது. ஸோ ஆறுக்கு அன்றைக்கி சைபர் ஆறு அறுபதுன்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நம்ம வீடியோ போகிறதுல வின்னிங் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ ஆனால் நம்மள ஒன்றும் சேனல் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு சப்போர்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, வேஸ்ட் ஆட்டுக்குது. எங்கள் நண்பா, நிறையா சேனல் போய் பாருங்கள், எதுக்குமே இல்லாத சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, வின்னிங் வாங்காதவங்களுக்கு, KL போட்டு ரொம்ப லாஸ் ஆனவங்களாம் ஸோ நம்மளை சேனல் லிங்க் அனுப்பி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு வெற்றி கிடைக்கட்டும். ஓகேங்களா? ஒரு வெற்றி கிடைக்கட்டும், அவங்களும் வின் பண்ணட்டும். ஸோ வேஸ்ட்டு பண்ணாமல் நம்மளுடைய சேனல் லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்த டே ரிசல்ட்டு போகலாம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ நாம் கொடுக்கறது முப்பத்தி எட்டு, இங்கேயே எட்டு அடிச்சிருக்கான். அடுத்தது ஜீரோ ஒன்று. ஸோ மூணு ஆறு எட்டு அஞ்சு கன்ஃபார்மாக வரும். ஓகேங்களா? ஆல் போர்டில் அஞ்சு. ஓகேங்களா? ஆல் போர்டில் அஞ்சு துல்லியமான கணிப்பு. ஓகேங்களா? துல்லியமான கணிப்பு அஞ்சு. ஸோ அஞ்சை விட்டுறாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய கெஸ்ஸிங் அனுப்பிவிடுங்க. ஓகேங்களா? ஏசிபிசி ஏபியில் ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபது சைபர் ஏழு. ஸோ எனக்கு ஒரே நம்பர் சான்சஸ் தெரியுது, சைபர் எழுபத்தஞ்சு வரும் அப்படின்னு தோணுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஜீரோ எழுபத்தஞ்சி டு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி. ஓகேங்களா? இந்த சப்போர்ட்டுக்கு மட்டும் இரநூத்தி முப்பத்தஞ்சு கொடுக்குறேன். ஸோ அதனால் சைபர் முப்பத்தஞ்சு ஒன்று போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஜீரோ அஞ்சு கண்டிப்பாக இதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. டிஏபிசி நம்பரில் எழுபது எழுபத்தஞ்சி எழுபது எழுபத்தஞ்சி. ஓகேங்களா? சரி, மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.